வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் 21/8/5126 நாள் 07/12/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து ஞாயிற்றுக்கிழமை இன்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி கார்த்திகை மாதம் 21/8/5126 நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 7/12/2025. காலையில் சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியும் நேரமானது காலை 6 மணி 21 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது சரத்ருதௌ. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது கார்த்திகை மாசே கார்த்திகை மாதம் விருச்சிக மாசே. சந்திர பகவானாகப்பட்டவர் கிருஷ்ணபட்சமாக தேய்பிரையாக சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே. பக்ஷமானது கிருஷ்ணபக்ஷே தேய்பிரை. திதியானது திருதியாம் திருதியை திதி 42 நாழிகை 44 வினாடி இரவு 11 மணி 27 நிமிடம் வரை. அதன் பிறகு சதுர்த்தியாம் சதுர்த்தி திதி. இன்றைய சிராத்த திதியானது திருதியாம் திருதியை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பரிவைகளாக பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரது குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும், சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் சிராத்த திதியானது ஆக்ரஹாயண மாசே மார்கழி மாதம் தனுர் மாசே கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திருதியாம் திருதியை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மார்கழி மாதம் தனுர் மாதம் கிருஷ்ணபக்ஷ தேய்பிரே திருதியை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிரார்த்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் செய்ய வேண்டும். வேத தர்ம சாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்றால், பிறப்பாக இருக்கட்டும் அல்லது மரணமடைந்தவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய புத்திரகர்மாக்களாக இருக்கட்டும், அனைத்தும் மனித பிறவிகளாக பிறந்த அனைவருக்கும் ஒன்றுதான். இது பிராமண வர்ணக்காரர்கள், க்ஷத்திரிய வர்ணக்காரர்கள், வைசிய வர்ணக்காரர்கள், சூத்திர வர்ணக்காரர்கள் என்று ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் ஒவ்வொரு வர்ணக்காரர்களுக்கும் அவரவர்கள் கடைபிடிக்க வேண்டியது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதாவது ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதம் ஆரம்பிக்கின்றது. அந்த மறு தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் இந்த சிரார்த்த திதிக்கு மட்டும் பொருந்துமே தவிர மற்ற எந்த விசேஷங்களுக்கும் பொருந்தாது. ஆகவே தாங்கள் அனைவரும் இந்த மாதத்தை மையமாக வைத்துத்தான் தங்களது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களாகிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று ஆணித்தரமாக சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரை, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், 11 நாழிகை 2 வினாடி, காலை 10 மணி 46 நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. நாள் முழுவதும் இருக்கின்றது. இந்த பிரபஞ்சம் முழுவதும் பூலோகம் முழுவதும் கார்த்திகை மாதத்தில் ஆர்திரா நட்சத்திரம், அதாவது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது திருவெண்காடு அறக்கட்டளை சார்பாக நடைபெற இருக்கும் ஸ்ரீ அகோரமூர்த்தி ஸ்ரீ பரமேஸ்வரருக்கு மகன்யாச ஏகாதச ருத்ரபாராயணம் அபிஷேக விசேஷ அபிஷேகமானது நடைபெறும். இன்றைய ராகுகாலமானது மாலை 4 மணி 51 நிமிடம் முதல் 6 மணி 21 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 21 நிமிடம் முதல் 1 மணி 31 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 21 நிமிடம் முதல் மாலை 4 மணி 51 நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை 7 மணி 21 நிமிடம் முதல் 9 மணி 21 நிமிடம் வரை. சுக்கிரன் புதன் ஓரைகள். காலை 11 மணி 21 நிமிடம் முதல் பிற்பகல் 12 மணி 21 நிமிடம் வரை குரு ஓரை. சூலமானது மேற்கு. பரிகாரமானது வெள்ளம். இன்றைய சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு அதிகாலை 5 மணி 5 நிமிடம் முதல் காலை 10 மணி 46 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு காலை 10 மணி 46 நிமிடம் முதல் மாலை 4 மணி 30 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் கேட்டை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு மாலை 4 மணி 20 நிமிடம் முதல் இரவு 10 மணி 14 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மீனவர்களுக்கு இரவு 10 மணி 14 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 3 மணி 58 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து. ததாஸ்து.